அக்டோபர் மாதம் ஒரு 11 நாள் புத்தக திருவிழா நடந்தது தூத்துக்குடியில், 5வது புத்தக திருவிழா. புத்தக திருவிழா பேசப்பட்டதோ இல்லையோ, அந்த புத்தக திருவிழாவில் ஒரு ஆள் பேசப்பட்டாங்க. யாருன்னா நம்ம நெடுஞ்சாலை கவிஞர் செல்வராஜ் ஐயா அவர்கள். யாரை பார்த்தாலும் ஒரு கவிதை எழுதி கையில் கொடுத்துருவாப்புல. அந்த வகையில் கலெக்டர் வரைக்கும் கவிதை வாசித்து கொடுத்துட்டாங்க. எங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் கூட போய் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு ஆள் விடுபட்டிருக்காங்க. நம்ம காகித பூவினுடைய நிருபர், தமிழன் டிவியினுடைய நிருபர், மின்மினில் என்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. புகைப்பட நிருபர் ரவி அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது நெடுஞ்சாலை கவிஞர் ஐயா அவர்கள் கவிதையை வாசித்து அதை வழங்குகிறார்கள். செல்வராஜ் ஐயா அவர்களை மேடை அழைக்கின்றேன்.
இல்லை தேவனையும் மாரிமுத்தையும் ஒரு பறவை இரண்டு ரெக்கைகள் என்று போன தடவை எழுதி அவரை வாழ்த்தினேன். இந்த தடவை அதாவது உதவி செய்யுங்க, உடனே அவங்கள வாழ்த்தணும். வாழ்த்தினாதான் ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு ஆக்கம் வரும். பின்ன அடிக்கடி கவிதை எழுதுகிறேன் கவிதை எழுதுகிறேன், எனக்கு இன்னும் ஆசைகள் அதிகமாக வந்து கவிதை எழுதிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்து ஐயா, உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து. கலைஞர் ரவிக்கு வாழ்த்து. வானமே எல்லை அளவை குறிக்கும், வானமே எல்லை அளவை குறிக்கும். தொடுவான நிகழ்வுகள் அனைத்தையுமே வண்ணக்கலர் ஒளிப்படங்களாக விழிப்புடன் எடுத்திடும் புகைப்பட கலைஞரே. வண்ணக்கலர் ஒளிப்பட படங்களாக விழிப்புடன் எடுத்திடும் புகைப்பட கலைஞரே. புகழ்ச்சியின் மகிழ்ச்சியை நெஞ்சில் கொண்டு, புகழ்ச்சியின் மகிழ்ச்சியை நெஞ்சில் கொண்டு வளர்ந்து வரும் தொடுவான கலை இலக்கிய பேரவைக்கு தடம் வைத்திட அழைத்திடும் வல்லுனரே, தடம் வைத்திட அழைத்திடும் வல்லுனரே. தவறாது விழா நிகழ்ச்சிகளை காட்சியாக்குவோரே, தவறாது விழா நிகழ்ச்சிகளை காட்சியாக்குவோரே. குறும்படங்களுக்கும் கதை எழுதிடுவார், குறிப்பிட்ட கதாபாத்திரத்திலும் நடித்திடுவார். வேர்வைக்கு கூலி வாங்க மறுத்திடும் உள்ளம், வேர்வைக்கு கூலி வாங்க மறுத்திடும் உள்ளம், வேற்றுமையில் ஒற்றுமை காணும் எண்ணம். கலை இலக்கிய ஓவியமாக கலர்படங்களை கல்வெட்டுகளிலே பொறித்தாற் போல வகை வடிவம் கொடுத்திடும் கலைஞர் தொடுவான நிகழ்வுகளுக்கு தொடர்ச்சியாக வந்திடுவார். படைப்பாளர்களை பாராட்டும் விதமாக தொடுவான பேரவை அழைத்தவுடன் தன் படைப்பாற்றலினாலே படைப்புகளை படமாக தொகுத்து பகுத்து தந்திடும் வல்லவரே. புகைப்படம் எடுக்க பெட்டக கருவியின்றி, புகைப்படம் எடுக்க பெட்டக கருவியின்றி கைபேசி நுணுக்கங்களை வைத்து மெய் பேசும் வண்ணப்படங்களாக தந்திடும் புகைப்பட கலைஞர் ரவியை தொடுவானம் கலை இலக்கிய பேரவை வாழ்த்துகின்றது. எழுதி வாழ்த்துபவர் நெடுஞ்சாலை கவிஞர். சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஐயா, அல்பர்ட். ரவி வாங்குறான், ரவி வாங்குறான்.
யார் கொடுத்தா யார் வாங்குறான்னு தெரியலையா? இப்ப தெரியுதா?
போதும்பா, போதும், போதும். வாய் தெரியட்டாமா? ரைட், thanks sir. இருக்க இருக்க.